அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவுன்னா, இப்போ ராகு கேதுகள் வந்து அருள் காரகத்தில் இருக்கா பொருள் காரகத்தில் இருக்கான்னு எல்லாத்துக்கும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது வந்து 1 3 5 7 9 11 இருந்தால் உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய அருள் பற்று. 2 4 6 8 10 12 இருந்தால் பொருள்காரகம் என்ற தத்துவம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஒருவனுக்கு ராகு எந்த பூதத்தில் இருந்தால் அவனுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், கேது எந்த பூதத்தில் இருந்தால் அவனுக்கு என்ன கேரக்டர், எல்லாமே ஒரு மனிதனை வந்து அவனுடைய சுய ரூபங்களை கண்டுபிடிப்பது ராகு கேதுகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அவனுடைய சுயரூபம் என்ன? பொருள்காரகத்தில் ராகு இருக்கலாம், உயிர்காரகத்தில் ராகு இருக்கலாம், பொருள்காரகத்தில் வந்து கேது இருக்கலாம், உயிர்காரகத்தில் கேது இருக்கலாம். ஆனால் அவனுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரகசியங்கள் முன்னோர்கள் வந்து அழகாக சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார். அப்ப அதுபடி அவனுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற இந்த ரகசியத்தை சொல்ல போறேன். எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுல நிறைகளும் இருக்கலாம், குறைகளும் இருக்கலாம், மனஸ்தாபங்கள் இருக்கலாம், கஷ்டங்களும் இருக்கலாம். அதற்கு நான் பொறுப்பல்ல. என்னை பொறுத்தவரை பேச வேண்டியது என்னுடைய கடமை, விதி. படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை, விதி. அந்த விதி போட்டிருக்கிறவங்க தான் இதை படிக்கீங்க. அப்ப இதற்கு இதுல உங்களுக்கு இந்த மாதிரி சங்கடங்கள், பிரச்சனைகள் ஏதாவது வந்து இந்த மாதிரி ராகு இதுகள்ல நான் சொல்ல போற டாபிக்குகள்ல பிரச்சனை இருந்தா அதற்கு ரெமெடியும் சொல்லுவேன். ரெமெடி சொல்லணும். நான் மாட்டி சொல்லிட்டு நம்ம மட்டும் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்மளை யார் தேடி வரணும் அப்படின்னா அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்தான். என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட விருப்பம்தான். நான் என்னை நீங்க நாடி வந்துட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் அந்த இன்புட் கொடுக்கணும். அப்ப வந்து நான் தோத்து போயிடக்கூடாது. அதனால அந்த பிரபஞ்ச ரகசியம் அதுதான். என்னுடைய டிஎன்ஏவுக்கு யார் ஒத்து போகக்கூடிய நபர்கள் தான் இன்று வரை வந்துட்டு இருக்கிறார். என்னுடைய டிஎன்ஏவுக்கு ஒத்து போகாத நபர்கள் இங்கே வரவும் முடியாது, அதற்குண்டான செயல்பாடுகளும் நடக்காது.
இதான் வந்து பிரபஞ்ச ரகசியம். இன்றைய நாளில் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் என்று சொல்லக்கூடிய அளவுல 18,000க்கு மேலே போயிடுச்சு. 18,000 தொடர லெவலில் இருந்தது. ஒரு 50 பேர் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ 50 பேருக்கு விட 100 பேர் வந்து ஒரே நாள் இது இரவில் வந்து எப்படி 100 பேர் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு அதிசயமான மனிதனும் கிடையாது. நான் எல்லாரையும் மாதிரி சாதாரணமான மனுஷன். எல்லாத்துக்கும் ஆசைப்படுவேன். எனக்கு ஆசைபாசங்கள் உண்டு, எல்லாமே உண்டு. அதற்காக நான் வந்து என்ன ஆசைபாசத்துக்கு கட்டுப்படாத நபராக இந்த பூமியில் இருக்க முடியாது என்று தாழ்மையாகத்தான் சொல்லிக் கொள்கிறேன். என்னிடம் யாரும் எதையும் எதிர்பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு வந்து நான் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு தட்சணை இல்லாமல் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். என்ன காரணம்னா, நான் இந்த வீடியோவை பேசுவதற்கு பேச ஆரம்பிக்க போறேன். நான் கும்பிடுகிற ஜீவ சமாதியில ஒரு நபர் வந்து சமையல் பண்றார். ரொம்ப நாளா சமையல் பண்றாரு. அவர் நேத்து போன் பண்ணார், நான் எடுக்கல. இன்னைக்கு போன் பண்றாரு, ஃபுல்லா ரிங்கி விட்டுட்டாரு. என்னன்னு கேட்குறேன். என்னுடைய பையனுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னாரு. அப்ப பையனுக்கு ஃபீஸ் கட்டணுங்கிறாரு. 10th 28,000 ரூபா கட்டணும்னு சொல்றாரு. இதை ஏன் சொல்றேன்னா, இதற்கு என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு சின்ன கதை இருக்கு. ஆனா சப்ஜெக்ட் வந்து நல்ல சப்ஜெக்ட், அதே சமயத்தில் முடிவுரை நல்ல முடிவுரையை முடிச்சுட்டு தான் விடுவேன். அப்ப அப்படியா 28,000 ரூபா பீஸா? சரி, நீங்க எவ்வளோ ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, 18,000 ரெடி பண்ணி வச்சுட்டேன் சார். அப்படியா, என்ன உங்களுக்கு வந்து பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் வேணுமா? ஆமாங்க ஐயா வேணும். ரைட், ஓகே, நான் சாயந்தரம் பார்த்தா அனுப்பி வைக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து நம்ம கும்பிடுகிற ஒரு ஜீவ சமாதியில் சமையல் பண்ணி போடுகின்ற வருகின்ற மக்களுக்கு சமையல், அவருடைய மாத சம்பளம் 9,000 ரூபாய். அப்ப அவர் கேட்கும்போது நம்ம மனசு என்ன செய்யுது? கஷ்டப்படுகிறது. கஷ்டப்படுகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது 10,000 திடீர்னு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதே சமயத்துல நம்மகிட்ட கேட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். அப்ப காலையில வீட்டுல இருந்து மதியம் பேசிட்டாங்க. கிளம்பும்போது சொல்றேன், நம்ம கும்பிடுற சித்தர்கிட்ட சொல்றேன், ஐயா உங்ககிட்ட வேலை பார்க்குற இதுல வந்து இப்படி கேட்டார், நான் தாரேன்னு சொல்லிட்டேன், நீங்க எங்க இருந்தாவது ஆள் அனுப்புங்க.
எனக்கு தேவைக்கு போக, எனக்கு தேவை வந்தது போக அந்த தேவைக்கு மேல வந்துருச்சுன்னா கொடுத்துருவேன், அவ்வளவுதான். இந்த ஒரு வார்த்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கஸ்டமர் வர்றாங்க. இன்னைக்கு ஒரு கஸ்டமர் வந்து வர்றாங்க, எவ்வளவு கொண்டு வர்றாங்கன்னு தெரியல. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, எப்பயுமே அமௌண்ட் எல்லாம் பேசவே மாட்டாங்க. அப்ப நான் போறதுக்கு முன்னாடி ஆஃபீஸ்க்கு போறேன், உட்காந்துருக்காங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிடுறேன். என்னுடைய தேவைக்கு போக, என்னுடைய தேவை வந்து போக 2 பேருக்கு கல்விக்கு உதவி பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னொரு நம்ம டிரைவரா இருக்க ஒரு பையன், அந்த குழந்தைகளுக்கு 2 பேருக்கு ஃபீஸ். அப்பங்கும்போது என்ன சார், அது ஒரு 10,000. அப்ப என்னுடைய தேவை 20,000, அவங்களுடைய தேவை 10,000, இன்னொருத்தருடைய தேவை. இதை எதுக்கு இந்த சத்தியமான இந்த இதுல இந்த யூடியூப்ல சொல்றேன்னா, நம்மளுக்கும் மனசும் வயிறும் நினையணும், 2 பேருக்கும் உதவி செய்யணும். இதை யார் செய்து கொடுப்பார்கள் அப்படின்னா, நமக்கு மனம் இருக்குது, அவங்களுக்கு இந்த ஐயாட்ட கேட்டா கொடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. நமக்கு என்ன நம்பிக்கை இருக்குது? எனக்கும் உணவு வேணும், 2 பேரும் கேட்டுட்டான் என்ன செய்ய சொல்றீங்க, ஏதாவது ஒரு ஆளை அனுப்புங்க அப்படின்னு நம்ம அந்த சித்தர்களிடம் சொல்லும் போது அவர்களை அனுப்புவார்கள். அந்த அம்மா கரெக்டா 40,000 ரூபா கொண்டு வரும். சந்தோஷமா கொடுக்குது. என்ன நிறைய கொண்டு வந்திருக்கு சார், இருக்கட்டும் சார் வச்சுக்கிடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அது ஹெவியான ஒரு வேலை. ஒரு 10 வருஷ கஸ்டமரு. நான் நிறைய விஷயங்கள் வந்து ஒரு இத்துப்போன மனுஷி கணக்கு ஆக்கிட்டாங்க. ஜோதிடர்கள் சொல்லி சொல்லி செத்து போயிருவீங்க, வச்சிருவீங்க, அப்படி ஆயிருவீங்க இப்படி, அதெல்லாம் கிடையாது, அதுக்கு ஒரு கணக்கே இருக்கு அப்படின்னு போட்டு. அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஏன் வந்து இந்த இடத்துல சொல்றேன்னா, நீங்களும் எல்லாத்தையும் புரிஞ்சா இறைவன் வந்து அள்ளி கொடுத்துருவான். புரியாம வந்து குறுக்கோழியில போயிருந்தா அப்படி போயிருந்தா இப்படி போயிருந்தா அப்படின்னா அதெல்லாம் எங்க போனாலும் சேர்த்தான். எங்க அப்பா எங்க தாத்தனும் எங்க பாட்டி யாரு, ராகுகேதுகள். இவர்களை மீறி எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற அற்புதமான ரகசியங்கள் இங்கே இருக்கிறது. அதை படிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு, எத்தனை போராட்டங்கள், இதெல்லாம் சிந்தனை பண்ணி பாருங்க. எதுவுமே ஈஸியாக உங்களுக்கு கிடைக்க வந்து உங்களுக்கு நடக்காது, ஆனால் கிடைக்கும். நீங்கள் ஆத்மார்த்தமாக ஜோதிடத்தை நம்புங்கள், ஜோதிடரை நம்புங்கள். பல ஜோதிடர்கள் உங்களை ஏமாத்திருக்கலாம், ஆனால் உங்களுக்கும் இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்றேன், இதை எப்படி பயன்படுத்த. அதே மாதிரி எல்லாரும் உங்களால் முடிந்த குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவி செய்யுங்க. ஒரு நோட்டு பென்சில் வாங்கி கொடுத்தாலும் அது உதவிதான், ஒரு பேக் வாங்கி கொடுத்தாலும் உதவிதான். ஜோதிடம் என்பது புதன், ஜோதிடம் என்பது புதன். அந்த ஜோதிட புதனை வந்து நீங்கள் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக பொக்கிஷங்களை அள்ள வேண்டும் என்று சொன்னால் பள்ளி குழந்தைகளுக்கு நீங்கள் உணவு கொடுக்கலாம், அதே சமயத்தில் பேனா பென்சில் கொடுக்கலாம், புக்கு வாங்கி கொடுக்கலாம், அவர்களுக்கு பீஸ் கட்ட உதவி செய்யலாம். அவர்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா யூனிஃபார்ம் எடுக்கிறதுக்கு உதவி செய்யலாம். இதெல்லாம் ஜோதிடம் படித்தவன் செய்யணும், செய்யாம இருக்கக்கூடாது. அப்ப இந்த ராகு கேதுகள் நம்மளுடைய கட்டங்களில் இருக்கின்ற பலன்கள் எந்த மாதிரி இருக்கும்? ஏன்னா இவங்க தான் இந்த ஜோதிட கட்டத்துக்குள்ள வந்து என்ன எல்லாத்தையும் விட சூரியன் சந்திரனையே வந்து என்ன சொன்ன 10 நிமிஷத்துல ஸ்தம்பிக்க வைக்கிற அற்புதமான கிரகங்கள் இவர்கள். இவர்கள் மட்டும் நமக்கு சரியாக இருந்து விட்டால் இவர்களை நம்ம இயக்க தெரியணும். அந்த இயக்க தெரியாம தான் எல்லா சனியிலிருந்து மாந்தி வரைக்கும் அதை இயக்க தெரிந்தால் அதுவும் கொடுக்க காத்திருக்கிறது. சாவி வந்து கள்ளச்சாவியா போட்டுக்கிட்டு இருக்க கூடாது. சாவி கள்ளச்சாவி போடக்கூடாது. கரெக்டான சாவியை போடுங்க. என்ன வேணுங்க கொடுத்துரும். இதான் ஜோதிடத்துல தைரியமாக உங்களுக்கெல்லாம் இப்படி வந்து கருத்துக்களை சொல்லி, முடிந்தால் வாங்க, மனசு இருந்தா வாங்க, இல்லைன்னா நீங்க வந்து ஆன்லைன்ல 1000 ரூபா கொடுத்து பார்த்துட்டு போயிருங்க. பரிகார ரீதி என்பது என்ன சொன்னா, உங்களுடைய கர்மாவை நான் தூக்கி போடுவதனால், தூக்கி மேலே எடுத்து போடும்போது அதை நான் சரி பண்ணுவதற்கு நான் சில காரியங்களை செய்துதான் ஆகும். நீங்க கொடுக்கறதுல பேர்வாதி எங்க போயிடும்? அன்னதானத்துக்கு போயிடும். அதனால நெருப்பு ராசியில் உங்களுக்கு ராகு இருந்தால், நெருப்பு ராசி என்பது எல்லாமே வந்து என்ன சொல்றான்னா வந்து உயிர்காரம். அப்ப நெருப்பு ராசியில் ராகு நின்றால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு ஆக்ரோஷமான குணம் இருக்கும். நெருப்பு ராசியில வந்து ராகு நின்றுச்சுன்னா உங்களுக்கு ஆக்ரோஷமான செயல்பாடு. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? சிறுசை என்ன செய்வீங்க தெரியுமா? பெருசா ஊதி பெருசாக்கிடுவீங்க. நெருப்பு ராசியில் ராகு இருந்தால் இதுதான் நடக்கும். அப்ப நம்ம என்ன செஞ்சுக்கிடணும்? ராகு இருக்கின்ற இடம் ஒரு கால் என்ன சொல்றான்னா மேசமாக இருக்கலாம், சிம்மமாக இருக்கலாம், அதற்கடுத்து தனுசுவாக இருக்கலாம். இதான நெருப்பு ராசி. அப்ப இது எல்லாமே நெருப்பு, பிளேம், சிகப்பு. அப்ப இந்த பிளேம்ல போய் என்ன சொல்றான்னா வந்து ஒரு விரிவாக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாகிய ராகு நின்று விட்டால் அங்க என்ன நடக்கும்?
ஒரு இடத்துல காலையில வந்த பக்கத்துல இருக்கிற நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன இது அதுல வெட்டி பெருக்கி வந்து என்ன செஞ்சிருக்கான், தீ வச்சுட்டான். தீ வச்சுட்டான்னா வந்து என்ன சொன்னான்னா, சாதாரணமா நினைக்கிறோம், அப்படி பார்த்தோம்னா அந்த பிளேம் அவ்வளவு தூரத்துக்கு இருக்குது. ஒரு சின்ன பிள்ளை ஓரத்துல போயாச்சுன்னா அவ்வளவுதான், கருகிரும். அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா, நெருப்பு ராசியில் ராகு நின்றால், ஏன்னா ராகு ஏற்கனவே காற்று தத்துவமான ஆளு, அப்ப ஆக்ரோஷமான செயல்பாடு இருக்கும். காற்று நெருப்பை ஊதி பெரிதாக்கும் அப்படின்னு வந்துரும். அப்ப இவர்களை வந்து என்ன சொன்னான்னா பேராசை தரும். இவர்களிடம் ஒரு பேராசை தரும். மாயத் தோற்றத்தினால், இவர்கள்ட்ட ஒரு மாயத் தோற்றத்தினால் இவர்களை பற்றிய உண்மை நிலைமைகளை உணர முடியாது. பரீட்சித்து பாரு. உங்களுக்கு அந்த பிராப்தம் கொடுத்துருக்கான். அது வந்து என்ன சொல்றான்னா, அதை நம்ம தப்பா யாருமே சொல்லவே முடியாது. அப்ப நீங்கள் என்ன செஞ்சுக்கிடணும்னா, இந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷம், ஒரு பேராசை தரும் எண்ணங்கள், மாயத்தோற்றம், இந்த மாயத்தோற்றத்தினால் வந்து என்ன சொன்னாலும் உண்மை நிலையை முடியாத நிலைமையில இருப்பீங்க. அப்ப உண்மை நிலைமை உங்களை பார்த்து மற்றவங்களுக்கு உணர தெரியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உங்களிடம் பல பேர் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால இதுதான், இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்து நிலராசியில் ராகு இருந்தால், நிலராசியில வந்து ராகு இருந்தால் பொருளாசையை தூண்டும். நிலராசி என்பது என்னது? ரிஷபம், கன்னி, மகரம். இந்த மூன்று ராசிகளில் வந்து ராகு இருந்தால் பொருளாசையை தூண்டும். நிலராசியில் உள்ள குப்பையை காற்று அலங்கோலம் செய்யும். மனது நிலராசியில் வந்து ராகு இருந்தால் மனது சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும். பொருளை சேர்த்து வச்சுட்டே இருக்கும், பொருளை சேர்த்து வச்சுட்டே இருக்கும். அப்ப சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது, அப்ப ஒரு பொருள் ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கும்போது என்ன நடக்கும்? அதை இப்போ ஒரு 2 செருப்பு வேணும், ஒரு ஜோடி செருப்பு வேணும், 4 ஜோடி செருப்பு இருந்தா 4 ஜோடியை ஒரே நேரத்துல போட முடியுமா? முடியாது. அப்ப நிலராசியில் ராகு இருக்கின்றவர்கள் பொருளாசையை கட்டுப்படுத்தணும்.
ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்களை வந்து நம்ம வந்து என்ன சொன்னா வச்சுக்கிடக்கூடிய மனோநிலை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் சஞ்சலங்கள் கண்டிப்பாக இருக்கும். பரிச்சித்து பாருங்கள். அப்ப நிலராசியில் ராகு இருக்கின்றவர்கள் கண்டிப்பா என்ன செய்யணும்? ஆசையை குறைத்து கொள்ளணும், பொருளாசையை குறைத்து கொள்ளணும். எதையுமே லிமிட்டட் அப்படின்னு சொல்லி கொடுக்குற 2 தோசை தான் நம்ம சாப்பிடணும்னா 3வது தோசை கேட்கக்கூடாது. அதே சமயத்துல ஒரு தோசையோடையும் விட்டுறக்கூடாது. பேலன்ஸ் தவறாமல் இருக்கணும். நம்மளுடைய அந்த நிலத்தில் இருக்கின்ற குப்பையை இந்த ராகு உட்கார்ந்துருக்கிற ராகு என்ன செய்யும்னா, காற்று என்ன சொல்றான்னா நம்மளை வந்து கெட்ட பேர் வாங்கி குப்பை வந்து கிளம்புவது என்னது, நம்ம ஒரு நிலம், அந்த நிலத்துல வந்து ராகு உட்கார்ந்துருக்கு, அது காற்றோடைய அமைப்பு. அப்ப நம்ம குப்பையை புறம் கிளறி விடும். அப்ப நம்ம லிமிட்டெட் அண்டு கண்டிஷன்ல இருந்தா, அந்த கண்டிஷன்ல இருந்தா ஒரு பலூனுக்குள்ள அடைச்ச காத்து மாதிரி நம்ம இருந்துக்கிடணும். இல்லைன்னா அது வந்து நம்மளுடைய பேரை கெடுத்து விடும். பேராசைக்காரன் என்று சொல்லக்கூடிய ஆசையை வந்து நமக்கு கொடுத்துரும். அதனால அதுல கவனமா இருக்கும். நேர் ராசியில் ராகு இருந்தால், நேர் ராசியில போய் ராகு இருந்ததுன்னு என்ன செய்யணும்? நேர் வந்து கொந்தளிக்கும். மனதுல வந்து கஷ்டத்தை இவங்க அடக்கிக்கிட்டே இருப்பாங்க. மனசுல ஒரு கஷ்டத்தை அடக்கி சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. தன் விருப்பத்திற்கு மாறாக செயல்பாடு நடந்தால் மற்றவர்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. மற்றவர்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அப்ப தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படிங்க தண்ணீருக்குள்ள இருக்கிற உயிர் என்ன செய்யும்? படக்குன்னு செத்து மிதந்துரும். அதற்கு என்ன காரணம்னே தெரியாது. அப்ப நீர் ராசியில் ராகு இருக்க நீர் கொந்தளிக்கும். மனதில் கஷ்டத்தை அடக்கி சஞ்சலப்பட்டுட்டே இருப்பாங்க. தன் விருப்பத்திற்கு மாறாக செயல்பாடு நடந்தால் இவர்கள் அதை விருப்பப்பட மாட்டார்கள். இதை புரிந்து கொள்ளுங்க. அப்ப நீர் ராசி என்பது கடகம், விருச்சிகம், மீனம். இதில் ராகு இருக்கின்றவர்கள் நிலை இது மாதிரி தான் இருக்கும். அதனால எல்லாரும் நமக்கு சொல்லப்பட்டுள்ள விதிகள் பொருந்துகிறதா என்று பாருங்கள். அப்படி இருந்தால் அதை சமன்படுத்த முயற்சியுங்கள் அப்படிங்கிறதா என்னுடைய தாழ்மையான வேண்டும். அதுக்கடுத்து நெருப்பில் கேது இருந்தால், மேசம் சிம்மம் தனுசில் வந்து கேது இருந்தால் நீதி நியாயம் உடையவர், பிறருக்கு உதவுதல், பிறருக்கு உதவுவார், ஆனால் அந்தஸ்தை எதிர்பார்ப்பார்.
கேது நெருப்பில் நின்றால் நீதி நியாயம் உடையவர். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா பிறருக்கு உதவுவார். அந்த உதவி கூட அந்தஸ்து உள்ளவர்களுக்குத்தான் அவர் உதவுவார். அவர் எப்பயுமே ஒரு அந்தஸ்தை எதிர்பார்க்கக்கூடிய நபராகவே இருப்பார். அது உண்மையா என்று சொன்னால் 100% உண்மை. அதற்கடுத்து நிலராசியில் கேது இருந்தால் மண்ணில் நின்ற கேது போராடும், எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்கும். மண்ணில் யாருக்காவது கேது இருக்குதா? மண்ணில் கேது இருந்தால், மண் ராசி ஆகிய ரிஷபம், கன்னி, மகரத்தில் கேது இருந்தால் அந்த கேது போராடும், எதிர்த்து போராடக்கூடிய வலிமையோடு இருக்கும், போராடி கொண்டே இருக்கும் காலம் பூரா. இது உண்மையா என்று சொன்னால் உண்மைதான். இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப அதற்கடுத்து நீர் ராசியில் கேது தன் தீய வலுவை இழந்து சமநிலைப்பற்றும். தன்னுடைய தீய வலுவை இழந்து சமநிலைப்பட்டு அடுத்தவர்களுக்கு நல்வழி காட்டும். இப்ப எனக்கு நேர் ராசியில் வந்து கேது உச்சம். என்னை பொறுத்தளவில் ஒரு சமநிலைப்பாடு என்கிட்ட இருக்கும். இந்த பக்கமும் பெருசா சொல்ல முடியாது மாட்டேன், அந்த பெருசும் நானும் பெரிதாக நினைத்து கொள்ள மாட்டேன். ஆனால் அடுத்தவருக்கு நல்லது செய்வதை நித்தமும் என்னுடைய வேலைதான். என்னுடைய வேலை நான் வந்து என்ன சொல்றேன்னா, நித்தமும் நான் வந்து அடுத்தவர்களுக்கு கண்டிப்பாக என் கையால் ஒரு 15 பேர்னாலும் வந்து என்னால் வந்து ஒரு உதவி இருக்கும். எப்படி 10 பேருக்கு சாப்பாடு, அது ஒரு உதவி தானே. ஒரு எப்படி ஒரு 5-6 பேர் என்ன செஞ்சிருவான்னா டீ குடிக்க காசு வாங்கிடுவான். 10 ரூபா தான், 10 ரூபா தான். இது எப்படின்னு தெரியாது. நான் காலையில தோட்டத்துக்கு அப்படியே போயிட்டு வரேன். ஒரு அம்மா வந்து என்ன சொன்னா, அந்த தூய்மை பணியாளர் பெண் வந்து வண்டி தள்ளிட்டு போகுது. வண்டி அப்படி ஒதுக்கிட்டுட்டே இங்க வா அப்படின்னு. ஐயா அந்த என்னய்யா அப்படின்னு, வா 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 அப்படின்னு. அப்படியே அந்த பர்ஸ்ல இருந்து 20 ரூபா எடுத்து டீ குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்றேன். இது பெருமைக்காக சொல்லவில்லை. அந்த பெண் வந்து என்ன சொல்றான்னா, காலையில 5 மணிக்கு அவங்க ரோல் கால், 6 மணிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து வண்டியை தள்ளிட்டு குப்பை எடுக்க போகணும். போயிட்டு 11 மணிக்கு வந்து அவங்க டியூட்டி முடியும். அப்ப அந்த பெண்ணுக்கு வந்து சார் 2 10 ரூபா 20 ரூபா கொடுத்தோம்னா ஒரு வடையும் ஒரு டீயும் சாப்பிடும். வேலை பார்த்து விட்டு போகும்போது ஒரு களைப்புல டீ குடிக்கும் போது நம்மளை நினைப்பாங்க.
நமக்கு வந்து என்ன சொன்னா அந்த 20 ரூபா பெரிய விஷயம் கிடையாது. இதை நான் இப்ப எத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு வந்து 2020 கொரோனாவில் ஆரம்பிச்ச இந்த இதை இன்று வரை நான் நிறுத்தவே இல்லை. எங்க பார்த்தாலும் எப்பயுமே வாக்கிங் போகும்போது என்ன சொன்னா பர்ஸில் வந்து 10 10 ரூபாயா மாத்தி வந்து வச்சிருப்பேன். அது வந்து என்ன சொன்னான்னா அவன் தோற்றத்தை பார்ப்பேன், கேட்கறானா அவன் தோற்றத்தை பார்ப்பேன். தோற்றத்தில் வந்து அவன் வந்து என்ன சொன்னான், அந்த அளவுக்கு ஒரு பாவப்பட்டவனா இருந்தா கொடுத்துருவேன், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டேன். பின்னாடி வந்தாலும் சரிதான், முன்னாடி வந்தாலும் சரிதான், அது எனக்கு கணிக்க தெரியும். அதனால அந்த நீரில் கேது இருக்குன்னா தன்னுடைய என்னுடைய தீய வலுவெல்லாம் போயிடுச்சு, என்கிட்ட இருக்கிற அந்த தன்மையெல்லாம் போய் சமநிலைப்பட்டேன். நல்லா ஜோதிடம் படித்த பிறகு ஒரு சமநிலைப்பட்டேன். ஒருத்தட்ட ஆசையும் பட மாட்டேன், வந்தா இவ்வளவு ஆகும்னு சொல்லுவேன். அது என்னுடைய கருத்து. அதை யாருமே வந்து என்ன சொல்றான்னா எனக்கு இன்னும் வந்து என்ன சொல்றான்னா ஃப்ரீயா சொல்ற அளவுக்கு இன்னும் வந்து கடவுள் அந்த அந்தஸ்தை கொடுக்கல. அது வந்தால், அந்த காலம் வந்தால் அப்ப அதை செய்வோம். அது வரைக்கும் நம்ம பொறுமையா தான் இருக்கணும். அப்ப கேது தசை வரணும். கேது தசை வருவதற்கு இன்னும் ஒரு 10 10 10 13 12 வருஷம் இருக்கு. கேது தசை வருவதற்கு 11 ஆண்டுகள் இருக்கு. அப்ப அந்த 11 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த அந்தஸ்து வரலாம், வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த மாதிரி தான் இந்த கிரக நிலைகள் செயல்படும். தயவு செய்து இதெல்லாம் ரொம்ப வந்து ரிசர்ச் பண்ணி எடுக்கப்பட்டது. முன்னோர்கள் சொல்லி வச்சதை நம்ம தேடி எடுத்தோம். அதனால ஒவ்வொருத்தர் ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்தை வந்து பாருங்க. இந்த மண்ணுல இருக்கிற கேது போராடும், போராடும், எப்பயுமே போராடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நான் ரொம்ப பரிச்சித்து பார்த்தா இதெல்லாம் சொல்றேன். கண்டிப்பாக இது ராகு கேதுகளில் வந்து சொல்லாத ஒரு ரகசியம். நிறைய பேர் படிச்சு பாருங்க, உங்களுடைய உண்மை நிலைமையை வந்து சோதிச்சு பாருங்க. உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளுடைய இதை பாருங்க, அவங்களுக்கு அந்த ஆக்ரோஷம் இருக்கான்னு பாருங்க, அதை தட்டி கொடுங்க. சரி, இதுக்கு என்ன சார் செய்யறது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குங்களே. இதெல்லாம் நாங்கள் சமநிலைப்படுத்தணுங்களே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, சமநிலைப்படுத்துவது இந்த ராகு கேதுகள் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் தான். அம்மா வழி உறவுக்கு உண்டான ஒரு இது, அப்பா வழி உறவுக்கு உண்டான. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, ராகுக்கு வந்து என்ன சொன்னான்னா அப்பா வழி குலதெய்வத்தை வந்து பிடிச்சுக்கிடணும். கேதுவோடைய தாக்கங்கள் நமக்கு வந்து குறையணும், நம்ம நல்லா வரணும்னா அம்மா வழி குலதெய்வத்தை வழிபாடணும்.
அம்மாவளி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். அப்ப எல்லாரும் அப்பாவளி குலதெய்வத்தை பத்தி எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க. அம்மாவளி குலதெய்வத்தை வந்து தெரிஞ்சிருக்கீங்களான்னா தெரிஞ்சிருக்காது. என்ன காரணம்னா, அம்மா என்பவள் வந்து இரண்டு குலதெய்வத்திற்கு சம்பந்தப்பட்டவள். ஏன்னா அவங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது என்ன சொன்னா ஒரு குலதெய்வம், கணவர் வீட்டுக்கு வந்த பிறகு இன்னொரு குலதெய்வம் ஆயிரும். அப்ப அந்த ட்ரெண்டிங்கை மறக்கக்கூடாது. எப்பயுமே பெண்கள் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய வீட்டு குலதெய்வத்திற்கும் வருஷத்துல ஒரு தடவை போகணும், தன்னுடைய கணவர் வீட்டு குலதெய்வத்துக்கும் வருஷத்துல ஒரு தடவை போகணும். அதே சமயத்துல ஆண்கள் மனைவி வீட்டு குலதெய்வத்திற்கு போய் வந்து எனக்கு இந்த மனைவியாக வந்த இவளுக்கு கொடுத்த உங்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன் என்று எல்லா மனிதருக்கும் சொல்லுகிறேன். ஒவ்வொருத்தரும் ஆண் தெய்வமாக இருந்தால் வஸ்திரம் ஆம்பளையை வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணணும். பெண்களாக இருந்தால் வஸ்திரம் புடவை தானம் அந்த அம்மனுக்கு பண்ணி, ஆண்களும் ஆண் தெய்வமாக இருந்தால் வஸ்திரம் தானம், பெண் தெய்வமாக இருந்தால் புடவை தானம் பண்ணி வர வர என்ன கஷ்டம் இருந்தாலும், எந்த ஒரு மனிதன் தாலி கட்டிய பிறகு வந்து மனைவியுடைய அனைத்து வித கர்மாக்களுக்கும் அவன் சொந்தக்காரன். அவ குலதெய்வத்தை மதிக்கணும். அப்படி மதிச்சாதான் நம்மளுடைய குழந்தைகள், பெண் குழந்தைகள் நல்லா இருக்கும். இது யாருக்கும் தெரியாது. நான் அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது கடைசியில வந்து எங்க வீட்டம்மா குலதெய்வத்திற்கு வந்து போயிட்டு வர சொல்லி என்ன சொல்லலாம், நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி அந்த காரியங்கள் வந்து அவ்வளவு சுகமாக நடந்தது, பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. இதெல்லாம் அனுபவம். அதனால வந்து என்ன சொன்னான்னா, மனைவி வீட்டு குலதெய்வம் ஓகே, அதுக்கும் நம்ம போகணும், நம்ம குலதெய்வத்தையும் நல்லா பராமரிச்சுக்கிடணும். அதற்கடுத்து எப்பயுமே இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த படத்தை ஒரு சின்ன வந்து என்ன சொல்லலாம்னா லேமினேஷன் பண்ணி எல்லா மனிதருமே உள்பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிற நேரம்னால இப்படி எடுத்து பாருங்க, உங்களுடைய ராகு கேதுகளுடைய தோஷம் போகும். ரெண்டாவது, எப்பயுமே இந்த அடிக்கடி ஆஸ்பத்திரி இருக்கு இல்லையா, நோய் இருக்கோ இல்லையோ, அந்த ஆஸ்பத்திரிக்கு ஏன் சிம்பிள் வந்து பாம்பு சிம்பிள் கொடுத்தான், சும்மா கொடுக்கல. அப்ப வந்து என்ன சொன்னான்னா, அந்த ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்கின்ற கீழ்நிலை பணியாளர்களுக்கு இனிப்பு தானமும் வஸ்திர தானமும் யார் பண்ணினாலும் ராகு கேதுகளால் பெரிய லக்ஸரிஸான யோகத்தை அனுபவிக்கலாம். பெரிய நோய்கள் வராது, பெரிய பிணிவீடுகள் வராது, பெரிய பொருளாதார கஷ்டங்கள் வராது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமல்ல, நான் ஆராய்ந்து எடுத்த கருத்து. அதனால எல்லோரும் பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.